சாலையை உடனடியாக சீரமைக்க வாழை கன்று நட்டு போராட்டம். தமிழக அரசு, தஞ்சை மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
புளியக்குடி ஊராட்சியில் சாலையை சீரமைக்க கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வாழைக்கன்று நடும் போராட்டம் நடைபெற்றது.
தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. உடனடியாக சாலையை சீரமைக்க. குண்டும் குழியுமாக உள்ள சாலையை, சேரும் சகதியுமாக உள்ள சாலையை சீரமைக்க நடவடிக்கை எடு. போராட்டம், வாழை கன்று நட்டு போராட்டம்.
தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாபேட்டை ஊராட்சி ஒன்றியம் புளியக்குடி ஊராட்சி வடக்குதோப்பு புளியக்குடியில் உள்ள சாலை பல ஆண்டுகளாக சீரமைக்காமல் குண்டும் குழியுமாகவும் சேரும் சகதியுமாகவும் போக்குவரத்துக்கு லாயக்கற்ற நிலையில் காணப்படுகிறது. இந்த சாலையை சீரமைக்க கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் குண்டு குழியுமாக உள்ள சாலையில் வாழைக்கன்று நட்டு நூதன போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளைச் செயலாளர் மணிகண்டன், மாவட்ட துணைச் செயலாளர் செந்தில்குமார், ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன், ஒன்றிய நிர்வாகிகள் ராமச்சந்திரன், ராஜமாணிக்கம், ராமலிங்கம், குமார் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் புளியக்குடி ஊராட்சியில் வடக்கு தோப்பு புளியக்குடி பகுதியில் உள்ள இந்த சாலை என்பது பல ஆண்டு காலம் போடப்படாமல் உள்ளது. இதனால் இந்த பகுதியில் செல்லக்கூடிய மாணவர்கள், விவசாய தொழிலாளர்கள், ரேஷன் கடைக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் அனைவருமே பாதிக்கப்படுகிறார்கள். இந்த சாலையை உடனடியாக சீரமைக்க வேண்டும். தற்போது பெய்த ஓரிரு நாள் மழையிலேயே குண்டும் குழியுமாக சேரும் சகதியுமாக இந்த சாலை மாறிவிட்டது. இதை கண்டித்து உடனடியாக சாலையை சீரமைக்க கோரி வாழைக்கன்று நட்டு இன்றைக்கு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். உடனடியாக தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இந்த சாலையை செப்பனிட வேண்டும். அப்படி செப்பனிடவில்லை என்றால் தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர். செந்தில்குமார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட துணை செயலாளர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. உடனடியாக சாலையை சீரமைக்க. குண்டும் குழியுமாக உள்ள சாலையை, சேரும் சகதியுமாக உள்ள சாலையை சீரமைக்க நடவடிக்கை எடு. போராட்டம், வாழை கன்று நட்டு போராட்டம்.